Hi guys, welcome back to Mister Voice Over. இந்த எபிசோடோடைய ஸ்டார்டிங்கில் ஃபயர் ஃபைட்டர் பொண்ணு கன் எடுத்துட்டு நான் என்னுடைய குழந்தைய கூட்டிட்டு போக தான் வந்திருக்கிறேன்னு சொல்லி சின்ன பொண்ணை இழுத்து அவளுடைய கைக்கு கிளவுஸ்லாம் போட்டுட்டு அங்கேருந்து கூட்டிட்டு போகும்போது ஹீரோயினும் ஃபயர் ஃபைட்டர் பொண்ணை பார்த்து நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வரேன். அதுக்குள்ளே குட்மேன் தடுக்க ஹீரோயின் குட்மேனை ஒரு எத்து விட்டுட்டு நீ வேற ஏன்டா நேத்தி கடனுக்கு நேர்ந்து விட்டு ஆடு மாதிரி குறுக்கால வந்துட்டு இருக்க, இதுக்கு மேலேயும் என்ன ஃபாலோ பண்ணுன நான் உன்னை கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன், மைண்ட் it அப்படின்னு ஃபயர் ஃபைட்டர் பொண்ணை தேடி போறான். ஸோ குட்மேனும் எந்திரிச்சு ஹீரோயினை ஃபாலோ பண்ணி போறான். அடுத்த சீன்ல மொட்டை பையனை காமிக்கிறாங்க. அவனுடைய அம்மா பாக்குறதுக்கு வரான். அப்ப அவனுடைய அம்மா நான் இப்போ நல்லா இருக்கிறேன், எனக்கு வயிறு வலிக்கல, காஃப் வரல, என்னுடைய டீத் கூட எனக்கு திரும்ப வந்துடுச்சு அப்படின்னு வாயை திறந்து காட்டுறாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு மொட்டை அவனுடைய அம்மா கிட்ட நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், நான் இதை பண்ணா மட்டும்தான் உங்களால இந்த பெயின் இல்லாம தொந்தரவு இல்லாம இருக்க முடியும், அதனால நீங்க செத்துடுங்க, அப்பதான் இனிமேல் நீங்க நோய் வாய்ப்பட்டு இருக்க மாட்டீங்கன்ற மாதிரி சொல்ல அதுக்கு மொட்டையோட அம்மாவும் நான் இப்போ நல்லா தானே இருக்கிறேன், ஏன் இப்படி பேசுற அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு மொட்டையும் நீங்க செத்துட்டா இதெல்லாம் ஓவர் ஆயிடும் அப்படின்னு சொல்லி பாய்சன் எடுத்து மல்லு கட்டி அவனுடைய அம்மாவுடைய வாயில ஊத்தி விட அவங்களும் பாத்தீங்கன்னா அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு மொட்டை வந்து அம்மா நீங்க செத்து போயிட்டீங்க தானே, இனிமேல் நீங்க சிக்காக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி யாரையோ பார்த்து ஓகே அப்படின்னு சொல்றான். அப்படியே அங்க யாரா உட்காந்துருக்கா அப்படின்னு பார்த்தா நம்ம சயின்டிஸ்ட் தான் சமணங்கால் போட்டு உட்காந்துருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் சயின்டிஸ்டோடைய வேலை தான் போல. அப்போ அவனுடைய அம்மா வந்து மொட்டையை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து மொட்டை பையா நீ இன்னும் சாகலையா அப்படின்னு கேட்டுட்டு வெளியில இருக்கிற கம்பியை அவனுடைய கையாலேயே ஃபோர்ஸா ஓப்பன் பண்ணி அதை எடுத்து அவனுடைய அம்மாவை குத்து குத்துன்னு குத்தி கொலை பண்ணிட்டு பயங்கரமா சவுண்டு கொடுத்து அவனும் சதறி சயின்டிஸ்ட் மேல பிளட் வந்து பீச்சிக்கிட்டு மொட்டை பைய சதறி போறான். ஸோ அடுத்த சில குட்மேனும் வந்து ஹீரோயினை தடுக்க ஹீரோயின் குட்மேனை அடிச்சுட்டு போகவும் வழியில ஒரு பெரிய புதர் குழிக்குள்ள ஸ்லிப் ஆகி விழ போக குட்மேன் வந்து பிடிச்சி கீழே தொங்கிட்டு இருக்கிற ஹீரோயினை எப்படியோ பிடிச்சிட்டு இருக்கிறான். அப்போ குட்மேனை பிடிச்சி யாரோ பின்னாடி இருந்து தள்ளி விட்டுறாங்க. இப்போ ஹீரோயின் குட்மேனோடைய கையை பிடிச்சி தொங்கிட்டு இருக்க உடனே குட்மேன் ஹீரோயினை சேஃபா எதுலயாவது ஸ்ட்ராங்கா காலை வை அப்படின்னு சொல்ல ஹீரோயின் அந்த மாதிரி பண்ண தெரியாதனமா பாத்தீங்கன்னா கீழே விழுந்துடுறா. அடுத்த சீன்ல தழும்பு ஆபீசரை காமிக்கிறாங்க. அவரை பாக்குறதுக்காக சயின்டிஸ்ட் வரவும் அவரையும் மொட்டை அம்மா இருந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறான். அவரும் வந்ததும் சயின்டிஸ்ட் அவர்கிட்ட நான் மொட்டையை தூண்டி விட்டு அதை வச்சு என்ன ஆகுதுன்னு செக் பண்ணலான்னு பார்த்தேன், மொட்டை கிட்ட இருந்த காயத்துல மான்ஸ்டரைசேஷன் பிளட் சாம்பிள் இருந்துச்சு, பட் அவன்கிட்ட எந்த ஒரு சிம்டம்ஸும் இல்லை அப்படின்னு சொல்ல ஸோ தழும்பு ஆஃபீஸரும் சயின்டிஸ்ட் கிட்ட நீங்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி பெட்ரோலை அந்த இடத்துல ஊற்றி மொட்டை அவனுடைய அம்மாவை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறான். அப்போ மொட்டை அம்மா அவன் பையனை போட்டு தாக்கி அவங்களும் இதில் செத்துட்டாங்க, இப்படி தான் நீங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும் சரியா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சயின்டிஸ்ட் ஏன் இப்படி சொல்றீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே, சிம்டம்ஸ் இல்லாமல் எப்படி இது பாசிபிள், என்னை ஏன் கொல்லாமல் இங்கே கூட்டிகிட்டு வந்து ரிசர்ச் பண்ண சொல்றீங்க, ஏதோ பிளான் பண்றீங்க தானே அப்படின்னு கேட்குறான். அதுக்கு தழும்பு ஆஃபீஸரும் நீ சொன்னதில் பாதி கரெக்டு தான், நீ தான் சிம்பிள் ஆஃப் ஹோப், ஹியூமன்ஸும் அவங்கள ஹோப் வச்சிருக்கிறாங்க, அதனால நான் சொல்ற மாதிரி சொன்னா அவங்களும் இதுல இருந்து ஓவர் கம் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சயின்டிஸ்ட்டும் இதெல்லாம் உண்மை இல்லையே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு தழும்பு ஆஃபீஸர் உண்மை இப்போ முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சிகரெட்டை தூக்கி மொட்டை அம்மா இருந்த இடத்துல தூக்கி போட்டுட்டு இருக்கிறாரு.
அடுத்த சீனில் சயின்டிஸ்ட் மொட்டாம இருந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு இருக்கிறான். அப்போ சீஃப் ஜி வந்து சயின்டிஸ்ட் கிட்ட இது எப்படி ஆச்சு, அந்த லேடி இன்னைக்கு இங்கேருந்து போயிருப்பாங்க தானே, அதுக்குள்ளே என்னாச்சு உனக்கு தெரியுமா ஏதாவது அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு சயின்டிஸ்ட்டும் சீஃப் ஜி நான் சொல்கிறத நீங்கள் எப்படி நம்புவீங்கன்னு எனக்கு தெரியல, மொட்டையை பார்க்கணுமா, இதான் என்னுடைய ட்ரெஸ்லாம் ஆயிருக்குல்ல, இதுதான் மொட்டை அப்படின்னும் போது இதை பார்த்து சீஃப் ஜியும் அங்கேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஓடி போயிட்றா. அடுத்த சீனில் சோல்ஜர் பிளாட்டன் ஆஃபீஸர் கிட்ட காணாம ஒரு சோல்ஜர் போயிருப்பாங்க இல்லையா, அது அவனுடைய லவருக்காக தான்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டு சோல்ஜர் ஃப்ரெண்டும் அப்போ அவன் இங்கேருந்து எஸ்கேப் ஆகல தானே, அப்போ நாம இப்பவே போகலாமா அப்படின்னு சோல்ஜரை கூப்பிட்டுட்டு சொல்றான். அதுக்கு பிளாட்டன் ஆஃபீஸரும் பெர்மிஷன் கிடைக்கல கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஆஃபீஸரும் அவன் ஒன்றும் இங்கிருந்து எஸ்கேப் ஆகலையே, அப்புறம் ஏன் அவனை தேடி போகக்கூடாதுன்ற மாதிரி சொல்றாங்க. நான் வேணா தழும்பு ஆஃபீஸர் கிட்ட பேசி பார்க்குறேன்ற மாதிரி சொல்றேன். அதுக்கு பிளாட்டன் ஆஃபீஸரும் அவன் எஸ்கேப் ஆகாட்டினாலுமே அவனுடைய பர்சனல் மேட்டருக்காக தான் போயிருப்பான், அவன்கிட்ட தான் ரேடியோ டிரான்ஸ்மிட்டர் இருக்குது, சிக்னல் கிடைச்சதும் அவனை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்மேன் அதுக்கப்புறம் ஹீரோயின் மொரட்டு பீஸு முட்டா பீஸுன்னு எல்லாருமே காணாம போயிருக்காங்க. மெயின் கேட் க்ளோஸ்ல தான் இருக்குது. ஸோ இவங்க எங்க போனாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த வழியுமே நீங்க பிளாக் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ தழும்பு ஆஃபீஸர் சீஃப் ஜி கிட்ட மெயின் கேட் வந்து க்ளோஸ்ல இருக்குது, உங்களுக்கு தான் அந்த இடத்துல எல்லாமே தெரியும்ல, அதான் எல்லாரும் டேஞ்சரா இருக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு கோஆப்ரேட் பண்ணணுன்ற மாதிரி சொல்லிட்டு போறாரு. அடுத்ததான் நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயின் குட்மேன் கிட்ட அன்னைக்கு சீஃப் ஜி ஹஸ்பண்ட் என்னை அட்டாக் பண்ண வரும்போது ஏதோ என்னுடைய கையில ரெட் ரிப்பன் கட்டி விட்டதா சொன்னல, அது ஹியூமனா இல்ல மான்ஸ்டரா அப்படின்னு கேட்கறா. அதுக்கு குட்மேன் நான் சரியா பார்க்கல, அது உங்க ரெண்டு பேரையும் கொல்லும்னு பார்த்தேன், பட் உன்னை விட்டுட்டு உன் கையில ரிப்பனை கட்டிட்டு போயிடுச்சு, அது உன்னை சேவ் பண்ண பார்த்துச்சுன்ற மாதிரி சொல்றான். அதுக்கு ஹீரோயின் நீ சொன்னது சரிதான், ஏதோ ஒன்று என்ன சேவ் பண்ணுது, அது யாருன்னு எனக்கு தெரியல, நான் அவனை ஒரு தடவையாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்ல அப்போ மேலே இருந்து இவங்க ஏறுறதுக்கு ஒரு ரோப் வந்து விழுது. குட்மேன் ஹீரோயினை ஹெல்ப் பண்ணி ஒரு வழியா மேலே ஏறி அங்கே வந்துட்டு இருக்க அவங்க மேலே பார்த்தீங்கன்னா சடனாக பெட்ரோல் வந்து விழுது. ஸோ சுட்டி பொண்ணும் அவளுடைய கார்டியனும் குட்மேன் பக்கத்தில் இருந்த மான்ஸ்டரை ஃபயர் வச்சு கொளுத்த அது தண்ணிக்குள்ளே விழுந்துருது. அவங்கள பார்த்து சுட்டி பொண்ணு நீங்கள் இன்னுமே உயிரோட தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறா. நேற்று இவன் தான் குட்மேனா அந்த குழிக்குள்ள தள்ளி விட்டுட்டு போயிருப்பாங்க போல. கார்டியனும் நீங்கள் ஷெல்டர்ல இருந்து வெளியில வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. குட்மேனா அவர்கிட்ட உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நான் கூட உங்களுக்கு லிஃப்ட் கொடுத்தேன் ஷெல்டருக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொல்ல அவருக்கு மெமரி வந்து தேங்க்யூப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கே இருந்து வந்தீங்களோ அங்கேயே போயிருங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. அடுத்தது கார்டியன் குட்மேனையும் ஹீரோயினையும் கட்டி போட்டு உங்களால் தான் நான் தோண்டி வச்ச குழியை வந்து ஸ்பாயில் பண்ணிட்டீங்க, அதுக்கு ஒரு வழி சொல்லிட்டு பே பண்ணிட்டு இங்கே இருந்து போங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஹீரோயின் இது என்னடா பகல் கொள்ளையா இருக்குது, என்னை விடு, உன் வழியில் நான் வரவே மாட்டேன், உனக்கு வேணும்னா இவனை மட்டும் அவன் கூட வச்சுக்கோ, என்ன விட்டுரு அப்படின்னு சொல்லும்போது கார்டியனும் நாளைக்கு தான் உன்னை வெளியில விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமை வந்து லாக் பண்ணிட்டு போயிட்டுறாரு. அடுத்த சீனில் ஃபயர் ஃபைட்டர் பொண்ணு வந்து தூங்கிட்டு இருக்கவும் சின்ன பொண்ணு வந்து அவளுடைய கண்ணில் இருக்கிற கட்டை மெதுவாக ரிமூவ் பண்ணவும் ஃபயர் ஃபைட்டரும் அது அவளுடைய பொண்ணுன்னு தெரியாம ஃபிளாஷ்பேக்கில் ஒரு சீன் நினைச்சு சின்ன பொண்ணை பிடிச்சி ஃபாஸ்ட்டாக தள்ளி விட்டுறா. உடனே ஃபயர் ஃபைட்டர் பொண்ணு அவளுடைய அம்மா கிட்ட என்னை பார்த்து பயப்படாதன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஃபயர் ஃபைட்டர் நீ ஃபர்ஸ்ட் உள்ள போ, உன்னை ப்ரொடெக்ட் பண்ண தான் நான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சின்ன பொண்ணும் என்னது என்ன ப்ரொடெக்ட் பண்ணுறீங்களா, அது போய் நீங்கள் என்ன ஹேட் தான் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அதுக்கு ஃபயர் ஃபைட்டர் நான் தான் உன்னை ஹியூமனாகவே பார்க்கக்கூடாது, உன்னுடைய ஹேண்டை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா அப்படின்னு சொல்லி சின்ன பொண்ணை பிடிச்சி திட்டி அவளை ஒரு ரூமுக்குள்ளே பிடிச்சி அடைச்சி போடுறாங்க. சின்ன பொண்ணும் கதவை உடைக்க ஃபயர் ஃபைட்டரும் வெளியில வந்து உட்காந்து அப்படியே அழுது ஃபிளாஷ்பேக்கை நினச்சி பார்க்குறா. ஸோ ஃபயர் ஃபைட்டர் வந்து அலாரம் சவுண்டை அலர்ட் பண்ணி இருக்கிறதுனால யார் வந்தாலும் அவளுக்கு தெரியும். அப்படி சவுண்ட் கேட்கும்போது உடனே ஃபயர் ஃபைட்டர் பொண்ணு அவளுடைய குழந்தை ரூமா ஒளிச்சு இங்கேயே இருன்ற மாதிரி சொல்லிட்டு வரா. அப்போ சின்ன பொண்ணு குழந்தையா இருக்குது. ஹியூமன்ஸ் நிறைய பேர் வந்து ஹீரோயின் அட்டாக் பண்ணிட்டு சின்ன பொண்ணை கொல்றதுக்கு ரெடியா வராங்க. அவங்கெல்லாம் ஃபயர் ஃபைட்டரை முடிஞ்ச வர அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுல ஃபயர் ஃபைட்டர் பொண்ணுக்கும் அடிபட்டிருக்கும். அதுக்குள்ள ஹியூமன்ஸ் சின்ன பொண்ணை விரட்டிட்டு போய் அவ மேல ஷூட் பண்ணதுல சின்ன பொண்ணு கீழே விழுந்துடுறா. ஸோ அதை பார்த்த ஹியூமன்ஸும் மான்ஸ்டர் செத்துட்டா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சின்ன பொண்ணு உடம்புல இருந்து ஏதோ வெளியில வர மாதிரி வந்து அப்பாவா அதை விட கொஞ்சம் பெரிய பொண்ணா மாறுறா. அங்க இருக்கிற ஒருத்தனை அட்டாக் பண்ணதும் அவனே பேலன்ஸ் உள்ளவங்க எல்லாத்தையுமே அடிச்சு தள்ளுறான். இப்படி சின்ன பிள்ளை அசுர வேகத்துல வளர போய் தான் ஹியூமன்ஸும் அவளை மான்ஸ்டர்னு ஈஸியா ஃபைன் பண்ணி அவளை அழிக்க நினைக்கிறாங்க. இதெல்லாம் ஃபயர் ஃபைட்டர் பொண்ணு பார்த்துட்டு இருக்கவும் சின்ன பொண்ணு கண்ணு அப்படியே நார்மலா மாறிடுது. இப்படி பிளாஷ்பேக் முடிய சின்ன பொண்ணு ரூம்ல ஒரே புகையா வருது. இதை பார்த்து ஃபயர் ஃபைட்டரும் கதவை வந்து ஓப்பன் பண்ண அங்க அவதார் குட்டி வருது. ஸோ ஃபயர் ஃபைட்டர் அவதார் குட்டி அட்டாக் பண்ண போக அதுக்குள்ள அந்த சின்ன பொண்ணு வேண்டாம் அது எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ள ஃபயர் ஃபைட்டர் அவதார் குட்டியை அப்படியே சுட்டுறா. அதனால தண்ணிக்குள்ள விழுந்துருது. ஏன்னா ஃபயர் ஃபைட்டருக்கு தெரியாது இல்லையா. ஸோ அந்த அவதார் குட்டி வந்து இந்த சின்ன பொண்ணோட அசிஸ்டன்ட்ன்றது. இதனால சின்ன பொண்ணு கோவப்பட்டு அவ அம்மா கிட்ட ஏன் இப்படி பண்ணீங்கன்ற மாதிரி கேட்குறா. அதுக்கு ஃபயர் ஃபைட்டரும் அது மான்ஸ்டர் அதனால தான் அட்டாக் பண்ண அப்படின்னு சொல்றாங்க. உடனே சின்ன பொண்ணு அப்போ நான் யாரு, நானும் மான்ஸ்டர் தானே, எனக்கு எல்லாமே தெரியும், நான் உங்களை விட டிஃப்ரெண்ட் தான் அப்படின்னு சொல்றா. அதுக்கு ஃபயர் ஃபைட்டரும் அது அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல வர்றதுக்குள்ள சின்ன பொண்ணு நீங்க என் கண்ணில் படாத மாதிரி நான் தேடி கண்டுபிடிக்க முடியாத இடத்துக்கு போயிருங்க, எனக்கு உங்க கூட இருக்கவே முடியல, நீங்களும் ரொம்பவே ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சின்ன பொண்ணு தண்ணிக்குள்ள விழுந்துடுறா. அவ விழுந்ததும் ஃபயர் ஃபைட்டரும் அவளை தேடி தண்ணிக்குள்ள விழுந்துடுறா. அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்த சீன்ல ஹீரோயின் கார்டியன் போறதை பார்த்துட்டு கதை உடைக்கலான்ற மாதிரி போட்டு உடைக்க அங்க சுட்டி பொண்ணு வந்து ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ணி அவளை மட்டும் விட்டுறா. உடனே குட் மார்னிங் எந்திரிச்சு சுட்டி பொண்ணு கிட்ட என் கூட வந்தால அவளை எங்க அப்படின்னு கேட்கறா. அதுக்கு சுட்டி பொண்ணும் அவ அப்பவே போயிட்டான்ற மாதிரி சொல்றா. உடனே குட்மேனும் என்னது போயிட்டாளா, நான் இப்பவே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போக அதுக்கு சுட்டி பொண்ணும் உங்க காலில் அடிபட்டிருக்குது, இப்போ இப்படிலாம் போக முடியுமா அப்படின்னு கேட்கறா. ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு இவர் சொல்றாரு. அதுக்கு சுட்டி பொண்ணும் இதுதான் உன்னுடைய மேனர்ஸா, நீ சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்றா. ஸோ குட்மேனை வேற வழி இல்லாம சாப்பிட உட்கார அது பச்சை கலர்ல ஏதோ சூப் மாதிரி இருக்க குட்மேனும் இதை பார்த்துட்டு இது சாப்பிட்ற மாதிரி தெரியலையே அப்படின்னும் போது உடனே சுட்டி பொண்ணும் அதை எடுத்து குடிச்சு காட்டவும் அப்புறம் குட்மேனாலையும் குடிக்காம இருக்க முடியாது இல்லையா. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அப்படியே குடிக்கிறாரு. ஸோ குடிச்ச அடுத்ததே பார்த்தீங்கன்னா அப்படியே மயங்கி விழுறான். அடுத்த சீன்ல பிளாட்டூன் ஆஃபீஸரை பார்க்க லவர் பொண்ணு வந்து அவனை ஏன் இன்னுமே தேட போகல, இதுதான் நீங்க உங்க பிளாட்டூனை சேஃபா பாத்துக்கிற விதமா அப்படின்னு கேட்கறா. அதுக்கு பிளாட்டூன் ஆஃபீஸரும் நீ அவனை போக விட்டுருக்க கூடாது, அது டேஞ்சர்னு தெரிஞ்சும் நீ அவனை அனுப்பி வச்சிருக்க, அப்போ என்ன அர்த்தம், உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு லவர் பொண்ணும் அவ எனக்காக மெடிசன் எடுத்துட்டு வரேன்ற மாதிரி சொன்னா, என்னுடைய நிலைமையே கொஞ்சம் சிக்கலா இருந்துச்சு, அதனால தான் நான் அவனை போக விட்டேன், நீங்க தான் அவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி சொல்ற. உடனே பிளாட்டூன் ஆஃபீஸரும் நீ இப்போ அவனை தேடுறது மெடிசனுக்காகவே இல்லை, இல்லை அவனை தான் தேடுறியான்றதே தெரியல, சிக்னல் வந்ததும் நாங்கள் அவனை தேடி போயிடுவோன்ற மாதிரி சொல்றாரு. அடுத்தது பிளாட்டூன் ஆஃபீஸரும் லவர் பாய் கிட்ட ரேடியோ டிரான்ஸ்மிட்டர்ல இருந்து சிக்னல் வர்றதை வச்சு மேப்ல அது எந்த இடம்ன்ற மாதிரி நோட் பண்ணி வைக்கிறாரு. அடுத்ததா தழும்பு ஆஃபீஸருக்கு ஹாலோசினேஷன் மாதிரி வந்து அவர் கண்ணாடிக்கு மாதிரியே உருவம் வந்து பேச அதுக்கு அவர் கண்ணாடியை பார்த்து நீ ரியல் இல்லை போய் அப்படின்னு சொல்ல, அது எல்லாரையுமே கொல்றது நல்லா இருக்குல்ல, நீ என்ஜாய் பண்ணுறது தானே, ஸோ கன் எடுத்து உன்னை சூட் பண்ணு அப்படின்னு சொல்ல அவரும் சூட் பண்ணுற மாதிரி போய் அவரையே கண்ட்ரோல் பண்ணுறாரு. பட் அது அவரை ரொம்பவே மேனிபுலேட் பண்ண தழும்பு ஆஃபீஸரும் அதோடைய கழுத்தை பிடிச்சி எப்படியோ நெரிக்கிறாரு. அப்புறம் தான் தெரியுது தழும்பு ஆஃபீஸர் நெரிச்சது சயின்டிஸ்டோடைய கழுத்தை. ஸோ இப்போ தான் சுய நினைவுக்கு வராரு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சயின்டிஸ்ட் வந்து இதுக்கு பேர் பிஎஸ்டிடி, அதான் நான் சொல்கிறது சரிதானே, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், எனக்கு உங்களை த்ரெட் பண்ண விரும்பலை, அதனால தான் உங்க கூட டீல் ஒன்று போடுறேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு தலைமை ஆஃபீஸர் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. என்னை இங்கேருந்து போக விட்டால் போதும் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே சீன் கட்டாக சயின்டிஸ்ட் வந்து தழும்பு ஆஃபீஸர்கிட்ட நான் பெரிய தியரி மான்ஸ்டரைசேஷன் பற்றி ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன், நீங்கள் எப்படி உட்காந்துட்டு இருந்தா எதுவும் பண்ண முடியாது, ஸோ ரிஸ்க் எடுத்து தான் ஆகணுன்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கு தழும்பு ஆஃபீஸரும் நீ எல்லாம் பண்ணியும் எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்டும் ஃபெயில் தான் அப்படின்னு சொல்ல அதுக்கு சயின்டிஸ்ட்டும் நான் உங்களுக்கு தெரியாத விஷயத்த சொல்கிறேன், உங்களுடைய மான்ஸ்டரைசேஷனை ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்ல நீங்கள் மான்ஸ்டராக மாறாமல் அது கூட ஃபைட் பண்ணால் உங்களை ஸ்பெஷல் இன்ஃபெக்டிவாக மாற்றுறேன், அது எனக்கு தெரியும், அதனால நீங்கள் மான்ஸ்டராக மாற மாட்டீங்க, நீங்கள் மட்டும் இல்லாட்டி அந்த இடம் என்ன ஆகுன்ற மாதிரி சொல்லுங்கள், அதுக்கு நம்ம டீல் போடணுன்ற மாதிரி சொல்கிறான். அப்படியே சீன் கட்டாக ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவன் வந்து போயிட்டு இருக்கும்போது அந்த சின்ன பொண்ணு வந்து ஹீரோயின் கிட்ட சொல்லவும் அதை கேட்டு ஹீரோயினும் சின்ன பொண்ணுக்கிட்ட ஃபயர் ஃபைட்டரை எங்க நான் அவகிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு சின்ன பொண்ணும் அம்மா நீ எல்லாருமே ரொம்பவே பேட் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பிடிச்சி அந்த பாதாள குழிக்குள்ளே தள்ளி விட்டுறா. ஹீரோயினும் அப்படி குழிக்குள்ளே விழுந்துட்டே போக அந்த நேரத்தில் ஹீரோ வந்து அப்படி அவனுடைய ரெக்கையை வச்சு ஹீரோயினை சேவ் பண்ணி மேலே தூக்கிட்டு வரான். இப்போ அப்படியே ஒரு ஃபிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அந்த ஃபிளாஷ்பேக் சீன்ல ஃபயர் ஃபைட்டர் அவளுக்கு குழந்தை பிறந்ததும் அது பிளாக் கலர்ல இருக்கிறத பார்த்துட்டு என்ன பண்றான்னா அப்படியே கத்தி எடுத்து அவளுடைய குழந்தைய கொலை பண்ண பாக்குறா. ஏன்னா மான்ஸ்டரா இப்படி குழந்தை பிறந்துருச்சு இல்லையா, ஸோ அதனால இருந்தாலும் பெத்த மனசு கேட்குமா கொல்லாம விட்டுறா. அப்பதான் ஹீரோ ஃபயர் ஃபைட்டர் இருக்கிற இடத்துக்கு வரவும் ஹீரோ கிட்ட எனக்கு ஏன் இப்படி குழந்தை பிறந்துடுச்சு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்றா. அடுத்தது ரொம்ப நாள் கழிச்சு ஃபயர் ஃபைட்டர் தூரத்துல இருந்து அவளுடைய பொண்ணை பார்த்துட்டு இருக்கிறா. ஹீரோ தான் ஃபயர் ஃபைட்டர் பொண்ணை நல்லா பாத்துக்கிறான் போல. அடுத்தது ஃபயர் ஃபைட்டர் ஹீரோ கிட்ட போய் என்னுடைய குழந்தை வரமா சாபமான்றது எனக்கு தெரியல, நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ல அது உனக்கு தெரியும் தானே அப்படின்னு கேட்க ஃபயர் ஃபைட்டர் பொண்ணும் அவளுடைய அம்மாவை பார்த்து ஏதோ தெரியாத ஆளு தான் வந்துட்டாங்க போல அப்படின்னு சொல்லி ஓடி ஒளிஞ்சிக்கிறா. அதுக்கு ஹீரோவும் ஃபயர் ஃபைட்டர் பொண்ணுகிட்ட இங்க வா வந்து ஹாய் சொல்லு, இதுதான் உன்னுடைய அம்மா அப்படின்னு இன்ட்ரோ கொடுக்க அடுத்தது தான் ஃபயர் ஃபைட்டரே அவங்க பொண்ணை வளர்த்து அவளுடைய பொண்ணு ஹைட்டையும் டெய்லியும் செக் பண்ணி பார்க்கறான். அப்புறம் தான் ஒவ்வொரு நாளும் ஹியூமன்ஸ்லாம் ஃபயர் ஃபைட்டருடைய பொண்ணை அட்டாக் பண்ணிட்டு ஃபயர் ஃபைட்டர் பொண்ணு கீழே விழவும் அவ எந்திரிச்சு அவளுடைய ஐ சேஞ்ச் ஆகி மான்ஸ்டர் ஆகி இப்போ கொஞ்சம் பெரிய பிள்ளையாவே வளர்ந்துருக்கிறா. ஸோ இதெல்லாம் பார்த்து ஃபயர் ஃபைட்டரும் ஷாக்காக அதுல ஒருத்தன் ஃபயர் ஃபைட்டர் பொண்ணை அடிக்க அவனும் மான்ஸ்டர் ஆகி மிச்சம் இருக்கிற ஆட்களை அவனே அடிச்சு போட்டுடுறான். உடனே ஃபயர் ஃபைட்டர் அவளுடைய பொண்ணை இழுத்துட்டு வந்து அவளுடைய கையை கத்தியால கிழிச்சு பார்க்க அதுக்கு ஃபயர் ஃபைட்டர் பொண்ணும் எவ்வளவோ தடுத்தும் அவளால முடியாததுனால உடனே அவ அம்மா கண்ணை ஷார்ப்பா இருக்கிற ஒரு பொருளை வச்சு குத்தி விட்டுறா. அடுத்தது ஃபயர் ஃபைட்டர் பொண்ணு அவளுடைய பொண்ணு கைக்கு இந்த கிளவுஸ்லாம் போட்டு விட்டு நான் உன்னை இந்த உலகத்துல இருந்து சேவ் பண்ணவா இல்ல உன்கிட்ட இருந்து இந்த உலகத்தை சேவ் பண்ணவா அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அப்படி சொல்றாங்க. அப்படியே பிளாஷ்பேக் இப்ப முடிய ஹீரோயின் ஃபயர் ஃபைட்டர் பொண்ணை பிடிச்சி பாதாள குழிக்குள்ள தள்ளி விடவும் ஹீரோயினை கரெக்டாக வந்து ஹீரோ வந்து சேவ் பண்ணி மேலே கொண்டு வந்து விடுறான் இல்லையா. அப்படி விட்டுட்டு நம்ம ஹீரோ வந்து போகவும் இதை பார்த்து ஹீரோயின் வந்து அட்லாஸ்ட் நான் எப்படி இருக்கேன்னு கூட உனக்கு கேட்க தோணலை அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஹீரோ வந்து எனக்கு கேட்க தோணலை, அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீ இப்போ உயிரோட இருக்கத்தானே அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகவும் ஹீரோயினும் ஹீரோ பின்னாடி போகிறா. உடனே ஹீரோ ஹீரோயினை அவனுடைய ரெக்கையை வச்சு ஸ்டாப் பண்ண அதனால ஹீரோயின் ஷூ மாட்டி காலை மெதுவாக எடுத்து வச்சு ஹீரோ பின்னாடி போக அப்போ சுட்டி பெண் கார்டியன் வந்து ஹீரோயினை பிடிச்சு இழுத்து அதுவும் இந்த ஹாஃப் மான்ஸ்டர் பின்னாடி போறியே அப்படின்னு ஹீரோ பார்த்து கன்னை வச்சு மிரட்ட ஹீரோவா அங்கிருந்து போயிடுறான். அடுத்தது சுட்டி பொண்ணு கார்டியன் வந்து ஹீரோயின் கிட்ட போய் எப்ப பாரு ஏன் மான்ஸ்டர் பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன்ற மாதிரி திட்டுறா. அடுத்தது ஹீரோ வந்து சின்ன பொண்ணு கிட்ட ஏன் இப்படி பண்ணுன, ஹீரோயினை ஏன் தள்ளி விட்ட அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அதுக்கு சின்ன பொண்ணும் எனக்கு அவளை சுத்தமா பிடிக்கல, அவளுக்காக தானே நீ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹேட் பண்ண, அவளை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு என்னுடைய ஃப்ரெண்டை அழிச்சிட்ட, எனக்கு ஃபர்ஸ்ட் ஹியூமனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன், பட் அவங்களெல்லாம் எனக்கு பிடிக்கல, அதுக்கப்புறமா என்னை ஹேட் பண்ண தான் நினைச்சாங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை என்கிட்ட இருந்து பிரிச்சு இப்போ என்னை தனியாக இருக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு ஹீரோ வந்து ஹியூமன்ஸ்லாம் ரொம்பவே பயந்து போயிருக்கிறாங்க, அவங்க மான்ஸ்டர்னால அவங்களுடைய ரிலேஷன்ஸை வந்து கண்டிப்பாக லாஸ் பண்ணியிருப்பாங்க, அதனால தான் இப்படி இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறேன். அதுக்கு சின்ன பொண்ணும் ஹியூமன்ஸ் என்ன பண்ணாங்களோ அதுதான் அவங்களுக்கும் நான் பண்ண போகிறேன், இனி நான் உன்னையுமே நம்ப மாட்டேன், எனக்கு யாருமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. ஸோ ஹீரோ அப்படிலாம் சொல்லக்கூடாது, நேராக வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு சின்ன பொண்ணு வீடு எங்கே இருக்குது, அதை தான் எரிஞ்சிட்டு இருக்குதுல்ல அப்படின்னும் போது உடனே ஹீரோ அதை கேட்டு அங்கேருந்து ஃபாஸ்ட்டாக கிளம்பி ஓடி வரான். அடுத்த சீனில் ஃபயர் ஃபைட்டர் அங்கேயே மயங்கி விழுறாங்க. அப்போ அவதார் குட்டியும் ஃபயர் ஃபைட்டர் இருக்கிற இடத்துக்கு வந்து அவங்க மயங்கி இருக்கிறத பார்த்து அவங்கள எழுப்புது. அவதார் குட்டியும் அதனால முடிஞ்ச அளவுக்கு ஃபயர் மேலே உருண்டு கிருண்டு அணைக்க ட்ரை பண்ணுது. அதே டைம்ல ஹீரோ வந்து ஃபயர் ஃபைட்டரை எழுப்பி அங்கதான் அவதார் குட்டியும் இருக்கிறத பார்த்து அதையும் தூக்கிட்டு அங்கிருந்து தள்ளி வரவும் அந்த இடமே தீ பத்தி எரியுது. ஃபயர் ஃபைட்டரும் மெதுவாக வந்துருச்சு ஹீரோ கிட்ட, என் பொண்ணு உன்னை மாதிரி தான் வரணும்னு நினைச்சேன், நான் என்னதான் அவ கூட இருந்தாலுமே என்னுடைய மைண்டில் அவளை கொல்லணுன்ற தாட் வந்துட்டே தான் இருக்குது, ஸோ நான் இங்கேயே செத்துட்டாலும் அது நல்லது தான் அப்படின்னு சொல்ல அதுக்கு ஹீரோவும் என்ன சொல்றீங்க, அது உங்க பொண்ணு, உங்க கையால் இப்படி கொல்ல முடியும், எல்லா மான்ஸ்டரும் கெட்டது இல்லை, அவதார் குட்டியை தூக்கி இதை பாருங்க, இதுவும் உங்களை ப்ரொடெக்ட் பண்ண தான் நினைக்குது அப்படின்ற மாதிரி சொல்றான். அடுத்த சீன்ல சுட்டி கார்டியன் வரவும் குட்மேன் வாயில நொரெல்லாம் தள்ளி போயிருக்குது. ஹீரோயினும் கார்டியன் பின்னாடி வந்து குட்மேனுக்கு என்னாச்சுன்ற மாதிரி கேட்கறா. அதுக்கு கார்டியனும் இது பாய்சனஸ் மஷ்ரூம், இதை தான் குடிச்சிருக்கிறாங்க, ஸோ அந்த குட்மேனுக்கு கண்டிப்பா ஆன்டிபயோட்டிக் வேணுன்ற மாதிரி சொல்றாரு. ஸோ தழும்பு ஆஃபீஸரும் வந்து பிளான்டூன் ஆஃபீஸர் கிட்ட லவர் பாய் கிட்ட இருக்கிற ரேடியோல இருந்து சிக்னல் கிடைச்சிட்டுல, நீங்க தனியா போறது சேஃபே கிடையாது, அதனால கூட சோல்ஜர்ஸை கூட்டிட்டு போங்கன்ற மாதிரி சொல்றாரு. அதை கேட்டு பிளாட்டூன் ஆஃபீஸர் திடீர்னு எப்படி நீங்க சேஞ்ச் ஆகி பேசுறீங்கன்ற மாதிரி கேட்கிறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி தழும்பு ஆஃபீஸர் போறதுக்கு அலோவ் பண்ணி இருக்க மாட்டார் இல்லையா. ஸோ தழும்பு ஆஃபீஸர் ஒத்துக்கிட்டு தானே ஆகணும், ஏன்னா வேற வழி இல்லை, ஏன்னா சயின்டிஸ்டும் இப்போ வெளியில போன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதனால வேற வழி இல்லாம தழும்பு ஆஃபீஸர் வந்து ஒத்துக்கிட்டாரு. அதுக்கு தழும்பு ஆஃபீஸரும் அது இப்போ பிரச்சனை இல்லை, நீங்க எல்லாருமே உயிரோட திரும்ப வரணும், அதுதான் எனக்கு வேணுன்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இப்படி பேசிட்டு இருக்கும்போது அங்க லவர் பாயோடைய ஃப்ரெண்டு வந்து நானும் உங்க கூட வரேன்ற மாதிரி சொல்றான். அப்போ சயின்டிஸ்ட் வந்து அட டிஸ்கஷன்லாம் பண்ணது போதும், வாங்க போகலாம் அப்படின்னு அவங்க கூட சயின்டிஸ்ட் வந்து ரிசர்ச்சுக்கு தேவையானது அங்க இருக்குன்ற மாதிரி அவரும் வண்டிக்கு மேலே ஏறி நேச்சர் is beautiful, இதை பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சோல்ஜர்ஸும் சயின்டிஸ்ட் கிட்ட உங்களுக்கு பயமா இல்லையா, கையில ஒரு சூட்கேஸ் வச்சிருக்கீங்கல்ல அதுல என்ன இருக்குன்ற மாதிரி கேட்கறேன். அதுக்கு சயின்டிஸ்டும் அதுதான் சீக்ரெட், ஸ்டாப் ஸ்டாப் வண்டியை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு கத்துறாரு. ஸோ இதை பார்த்து சோல்ஜரும் வண்டியை நிப்பாட்ட எனக்கு வயிறு வலிக்குது, ஸோ ரெஸ்ட் ரூம் போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்ட் சூட் கேஸை பிடிச்சி அப்படியே தூக்கிட்டு போறாரு. ஸோ சப்ப மூக்கு சோல்ஜரும் சேஃபா தள்ளி நின்று பார்த்துட்டு இருக்கவும் அப்போ மரம் செடியெல்லாம் ரொம்ப அசைறதை பார்த்து இந்த சோல்ஜருக்கு வந்து மான்ஸ்டர் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல வெளியில இருக்கிற சோல்ஜர்ஸும் உடனே அலர்ட் ஆக அதுக்கு சயின்டிஸ்ட் வந்து சூட் கேஸை தர தரன்னு இழுத்துட்டு வர சோல்ஜர் சயின்டிஸ்ட் கிட்ட மெதுவா இதை வர இழுத்துட்டு வாங்கன்ற மாதிரி சொல்லும்போது மான்ஸ்டர்ஸ் எல்லாம் தொப்பு தொப்புன்னு கூட்டமா வர ஸ்டார்ட் ஆக சப்பமுக்கு சோல்ஜரும் கன் ஃபயர் பண்ணிட்டு ஃபாஸ்டா மூவ் ஆகிட்டு சோல்ஜர்ஸ் வேற சூட் கேஸை தூக்க முடியாம தூக்கிட்டு வர்றதை பார்த்து அவர்கிட்ட இருந்து சூட் கேஸை தோல்ல போட்டு ஃபயர் பண்ணிட்டு அங்கிருந்து வெளியில வரவும் மற்ற எல்லாருமே மான்ஸ்டரை சுட்டு வண்டியை ஃபாஸ்டா எடுத்து மூவ் ஆகி எஸ்கேப் ஆகுறாங்க. அப்படி கொஞ்சம் தள்ளி வந்ததுமே சப்பமுக்கு சோல்ஜர் அந்த சூட் கேஸை போட்டு அடிச்சு அதுக்குள்ள என்ன இருக்குன்ற மாதிரி ஓப்பன் பண்ணா சூட் கேஸுக்குள்ள பச்சை கலர்ல கொல கொலன்னு இருக்குது. ஸோ இதை பார்த்து சோல்ஜர் வந்து இது டெட் மான்ஸ்டர் தானே, இதை வச்சு என்ன ரிசர்ச் பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு சயின்டிஸ்ட் அதை விடுங்க, இப்போ என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு புரியுதா, மான்ஸ்டர் முன்னாடி சிங்கிளா வரும், இப்போ பாருங்க கூட்டமா வருது அப்படின்னு சொல்ல அதுக்கு பிளாட்டூன் ஆஃபீஸரும் ஆமா அதுங்க இப்போ ரொம்பவே கூட்டமா சேர்ந்து நமக்காக வெயிட் பண்ணி நமக்கு டார்கெட் வேற ஃபிக்ஸ் பண்ணுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னும் போது இப்போ தான் சயின்டிஸ்ட் வந்து ஒன்று நினைச்சு பார்க்குறாரு. அவர் ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்லி அங்கேருந்து டெட் மான்ஸ்டர் தான் தூக்கிட்டு வந்திருக்கிறாரா அப்படின்னு பார்க்கும்போது சோல்ஜர்ஸ் எல்லாம் லவர் பாய் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அடுத்தது தழும்பு ஆஃபீஸர் ஷெல்டர்ல இருக்கிற எல்லாருமே அசம்பிள் பண்ணிட்டு அவங்க கிட்ட இதை பாருங்க, இங்க யாரும் சேஃப் கிடையாது, ஸோ உங்களை தவிர யாரையுமே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோல்ஜர்ஸ்லாம் அவங்க கையை கிழிச்சு ஷெல்டர்ல இருக்கிறவங்க கிட்ட காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்து சீஃப் ஜி எல்லாருமே எக்ஸாம்பிளா இருக்க வேண்டிய நீங்களே உங்க கையை வெட்டி காட்டுங்க அப்படின்னு கேட்கிறாரு தழும்பு ஆஃபீஸரை பார்த்து. ஸோ தழும்பு ஆஃபீஸரும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் முன்னாடியும் அவருடைய கையை கிழிச்சு காட்டுறாரு. சடனா கரண்ட் போயிடுது. அப்ப தழும்பு ஆஃபீஸர் அவருடைய கையை பார்க்குறாரு, அது அப்படியே மறைஞ்சு போகுது. அடுத்தது சீஃப் ஜி அவருடைய ஒர்க் ரூம்ல இருக்க ஒரு சீக்ரெட் ரூமை ஓபன் பண்ணி கீழே குனிஞ்சு பார்க்கறான். அதுல ஏதோ சவுண்ட் கேட்குற மாதிரி இருக்க. அப்படியே சீன் கட் பண்ணா பிளாட்டூன் ஆஃபீஸர் கூட சயின்டிஸ்ட் சோல்ஜர்ஸ்னு மூணு பேர் போறாங்க. இன்னொரு டீம் மூணு பேர் சேர்ந்து போயிட்டு இருக்கிறாங்க. வர வழியில நிறைய டெட் பாடிஸ்லாம் கிடக்குது. அப்படியே அவங்க ஸ்டாப்ல இருந்து இறங்கி வரவும் ஒரு சோல்ஜர்ஸ் மட்டும் அங்க இருக்கும்போது டோர் லாக் ஆகி அது ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆனதுமே பார்த்தா அந்த இடத்துல சோல்ஜர்ஸ் இல்ல, ஸ்டெப்ஸ் எல்லாம் ஒரே ரத்தக்கரையா இருக்குது. இதை பார்த்து இங்க இருக்கிற சோல்ஜர்ஸ் வந்துட்டு இருக்க அங்க மேல இருந்து ஏதோ கொல கொலன்னு தொங்கிட்டு இருக்குது. அந்த பிளாட்டூன் ஆபீசர்ஸ் கூட வந்து சோல்ஜர்ஸ் வந்து பிடிச்சு வச்சிருக்குது. அப்போ சப்ப சோல்ஜர்ஸ் வந்து அவன் செத்துட்டான், வா நம்ம இங்க இருந்து போகலான்ற மாதிரி சொல்ல அதை கேட்காம அந்த சோல்ஜர் கொல கொலன்னு இருக்கிற இடத்துல மாட்டிட்டு இருக்கிற சோல்ஜர் கையை பிடிச்சு இழுக்க கை மட்டும் தனியா வந்துருது. இதை பார்த்து சாக்காகி இருக்கவும் சப்பமுக்கு சோல்ஜர் அந்த சோல்ஜரை பிடிச்சு இழுத்து ஷூட் பண்ணிட்டு அங்கிருந்து கதவை லாக் பண்ணிட்டு வரான். அடுத்தது பிளாட்டூன் ஆபீசர் சயின்டிஸ்ட் கிட்ட உங்களுடைய ரிசர்ச் சென்டர் வந்து எங்க இருக்குன்ற மாதிரி கேட்டு அந்த இடத்துக்கு சேஃபா கூட்டிட்டு வராங்க. அங்க நிறைய மான்ஸ்டர் வந்து அப்படியே கூடு மாதிரி கட்டி இருக்குது. இதை பார்த்து அதுக்கு வந்து சயின்டிஸ்ட் வந்து நான் இங்கேயே இருக்கிறேன், நான் என்னோட ரிசர்ச்சுக்கு இங்க தான் இருக்குன்ற மாதிரி சொல்றாரு. உடனே பிளாட்டூன் ஆபீசரும் சயின்டிஸ்ட் கையில போனை கொடுத்து எனக்கு ஃபோன் பண்ணுங்க, சேஃபா இருங்க, எதையுமே டச் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த சீன்ல ஹீரோ வந்து ஃபயர் ஃபைட்டரை தோளில் போட்டுக்கிட்டு தூக்கிட்டு வரான். இங்க ஹீரோயின் ஹீரோவை பார்த்ததுமே அப்படியே போய் ஹக் பண்ணிக்கிறாங்க. ஹீரோ ஹீரோயின் கிட்ட ஃபயர் ஃபைட்டரை காட்டுறான். அதுக்குள்ள ஹீரோ மேல கார்டியன் வந்து கன் ஃபயர் பண்ணிடுறாரு. உடனே ஹீரோயினும் கத்தி எடுத்து சுட்டி பொண்ணு கழுத்துல வச்சு ஹீரோ எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல உடனே கார்டியனும் இதுக்கு தான் நான் ஹியூமன்ஸை நம்புறதே இல்லை, உன்னுடைய புத்தியை காட்டிட்டல அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயின் சுட்டி பொண்ணு மான்ஸ்டரா மாறினாலுமே இப்படி தான் பண்ணுவீங்களா, இல்லைன்னா அப்புறம் ஏன் இப்படி பண்ணீங்கன்ற மாதிரி கேட்கறா. அதுக்குள்ள சுட்டி பொண்ணு ஹீரோயின் கிட்ட இருந்து கத்தியை பிடுங்கி ஹீரோயின் கழுத்துல வச்சு லைட்டா சொருகிற மாதிரி பண்ணிட்டு கார்டியன் கிட்ட வா நம்ம இங்க இருந்து போகலான்ற மாதிரி சொல்ல குட்மேனும் வந்து ஃபயர் ஃபைட்டரை தூக்கி இங்க இருக்கிறது சேஃப் இல்ல, கன் ஃபயர் ஆன சவுண்ட் கேட்டு மான்ஸ்டர் வரவும் சான்சஸ் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ள வந்து கூட்டிட்டு போறான். அடுத்த சீன்ல கண்ணாடி ஃப்ரெண்டு கிட்ட சீஃப் ஜி வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணுன்ற மாதிரி கேட்கறாங்க. இதை கேட்டு கண்ணாடி ஃப்ரெண்டும் நம்மளால என்ன ஹெல்ப் பண்ண முடியுன்ற மாதிரி போறான். அடுத்தது தழும்பு ஆஃபீஸர் கிட்ட சோல்ஜர் வந்து யாராவது தான் வேணும்னு எலக்ட்ரிசிட்டி போர்டு ஒயரை வந்து டேமேஜ் பண்ணி இருக்கிறதா சொல்லவும் தழும்பு ஆஃபீஸரும் அங்க போய் ஒரு ரிங் எடுக்கிறாரு. அப்படியே சீன் கட் ஆகி சீஃப் ஜி கண்ணாடி ஃப்ரெண்டு கிட்ட உனக்கு மான்ஸ்டருக்குள்ள சிம்டம்ஸ் இருக்குது எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நீ நான் சொல்றதை கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சீக்ரெட் ரூமோடைய கதை ஓப்பன் பண்ணி கண்ணாடி ஃப்ரெண்டும் உள்ள ஸ்டெப்ஸ்ல இறங்கி போகவும் உடனே சீஃப் ஜி என்ன பண்ணிடுறாங்கன்னா கண்ணாடி ஃப்ரெண்டை பிடிச்சி தள்ளி விட அவன் வந்து விழுந்துடுறான். உடனே சீஃப் ஜியும் சீக்ரெட் ரூமோடைய கதவை க்ளோஸ் பண்ண போக அப்போ கண்ணாடி ஃப்ரெண்டும் நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க, ப்ளீஸ் என்ன வெளியில விட்டுருங்கன்ற மாதிரி சொல்லும்போது நீ அன்கான்சியஸ்ல இருந்தா தான் உனக்கு பெயின் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்த சீன்ல பிளாட்டூன் ஆஃபீஸர் டீம்ல இருந்து ஒரு மான்ஸ்டர் வந்து சோல்ஜர் காலை பிடிக்கவும் என்னன்னு பார்த்தா அதுல ரெண்டு சைட்லயும் ஏகப்பட்ட மான்ஸ்டர் பாதாள மாதிரி இருக்கிற இடத்துல நிறைய மான்ஸ்டர்ஸ் வந்து இருக்குது. அப்போ வில்லன் வந்து சோல்ஜரை பார்த்து இதுங்க எப்ப வேணாலுமே மேல வந்துரும், அதனால அங்க இருக்காதீங்கன்ற மாதிரி கூப்பிட்டுட்டு வேற வழியை காட்டி அதுக்குள்ள சோல்ஜரை போக சொல்லி அந்த ரூமை வந்து லாக் பண்ணிட்டான். அடுத்த சீன்ல பிளாட்டூன் ஆஃபீஸர் சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது கபோர்ட்ல இருந்து சவுண்ட் கேட்கவும் அதை சோல்ஜர் வந்து ஓபன் பண்ணவும் அங்க ஒரு இன்னசென்ட் கேர்ள் வந்து அப்படியே பயந்து போய் இருக்கிறா. அதை பார்த்து சோல்ஜர் நீ யாரு, உன்னுடைய கண்ணை காமி, நான் ஹியூமனான்னு செக் பண்ணணுன்ற மாதிரி காமிக்க சொல்லவும் அந்த இன்னசென்ட் பொண்ணு அப்படியே சோல்ஜரை பார்க்க அது ஹியூமன் தான் சொல்லிட்டு சோல்ஜர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு இன்னசென்ட் கேர்ளும் இங்க மான்ஸ்டர் வராது, நீங்க மிலிட்ரியா அப்படின்னு கேட்கிறா. அதுக்கு சோல்ஜரும் எங்களை மாதிரி யாராவது யூனிஃபார்ம் போட்டுட்டு வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு இன்னசென்ட் கேர்ள் வந்து உங்களை மாதிரி சோல்ஜரை நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தேன்ற மாதிரி சொல்லவும் அதை கேட்டு பிளாட்டூன் ஆஃபீஸரும் அவன் எங்க இருக்கான் வழியை காட்டு அப்படின்னு கேட்கறாங்க. அப்படியே சீன் கட்டாக குட்மேன் ஃபயர் ஃபைட்டரை சேஃபா ஒரு இடத்துல படுக்க வச்சுட்டு இவளுக்கு என்னாச்சுன்ற மாதிரி கேட்கறான். அதுக்கு ஹீரோவும் இவங்க இருந்த இடத்துல ஃபுல்லுமே ஃபயரா இருந்துச்சு, அந்த இடத்துல மயங்கி கிடந்தாங்க அப்படின்னு சொல்ல அது கேட்டு குட்மேன் அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு பாய்சன் ஆகி இருக்குது, ஸோ அவளுக்கு கண்டிப்பா ஆக்சிஜன் தேவை அப்படின்னு சொல்ல ஸோ ஆக்சிஜன் சிலிண்டரை எல்லாருமே தேடி அலையிறாங்க. அப்போ குட்மேன் கையில ஆக்சிஜன் சிலிண்டர் கிடைக்கிறத பார்த்தா அதுல ஆக்சிஜன் எம்டியா இருக்குது, அது போக இவங்களுடைய ஆக்சிஜனும் கொஞ்சம் கொஞ்சமா ஃபெயிலியர் ஆகிரும்ன்ற மாதிரி குட்மேன் வந்து சொல்றான். ஸோ ஹீரோயின் ஃபயர் ஃபைட்டர் பொண்ணை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க வெளியில இருக்கிற ஹீரோவை பார்க்க வரா. உடனே ஹீரோவும் ஃபயர் ஃபைட்டர் பொண்ணு நினைச்சிருந்தா ஈஸியா அதுல இருந்து வந்திருக்கலாம், பட் அவங்க சாகணும்னு தான் நினைக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு அப்பார்ட்மெண்ட்ல இருந்தவங்கலாம் எப்படி இருக்காங்கன்ற மாதிரி கேட்குறான். அதுக்கு ஹீரோயினும் யங்ஸ்டர் அரை ட்ரௌசரும் செத்து போயிட்டதா சொல்லிட்டு ஹீரோ கிட்ட ஒரு பேப்பரை காமிச்சு இதுல என்னுடைய அண்ணன் அவனுக்கு மான்ஸ்டர் சிம்டம்ஸ் இருக்குதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறான், அவனை நீ லாஸ்டா பாத்தியா, அவன் எப்படி இருந்தான் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஹீரோ வந்து இல்ல எனக்கு அவனை பத்தி எதுவுமே தெரியலன்ற மாதிரி சொல்றான். இதை கேட்டு ஹீரோயினும் உனக்கு எதுவும் தெரியலையா, சரி நீயாவது திரும்ப வந்தியா, அதுக்கு thanks பா அப்படின்னு சொல்ல, அடுத்தது ஹீரோ வெளியில வரவும் குட்மேன் ஹீரோ கிட்ட ஹீரோயின் இவ்வளோ நாளா தேடிட்டு இருந்தது உன்னதான் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஹீரோ வந்து அது நான் இல்லை, என்னை விட அவளுக்கு ப்ரீசியஸான ஒரு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் நேராக ஃபயர் ஃபைட்டர் பொண்ணு இருக்கிற இடத்துக்கு வந்து உன்னுடைய அம்மா வந்து சாக போறாங்க, அதுக்கு முன்னால நீ ஒரு தடவை அவங்கள வந்து பாரு, அம்மாவுக்கு குட் பை சொல்லு, அவங்கள இனிமேல் உன்னால் பார்க்கவே முடியாதுன்ற மாதிரி சொல்கிறேன். அதுக்கு ஃபயர் ஃபைட்டர் பொண்ணும் அப்போ எனக்கு அதுதான் வேணும், அவங்கள நான் பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு என்ன பிடிக்காது அப்படின்னு சொல்ல, பட் ஹீரோ திரும்பவும் கூட்டிகிட்டு வந்து என் கூட வா அப்படின்னு சொல்கிறான். ஸோ ஃபயர் ஃபைட்டரோட பொண்ணும் உனக்கு அவங்க சாகக்கூடாதா அப்படின்னு கேட்குறா. ஹீரோவும் ஆமா அப்படின்னும் போது உடனே ஃபயர் ஃபைட்டரோட பொண்ணும் ஹீரோ கூட கிளம்பி போறா. அடுத்தது குட்மேன் ஹீரோயின் கிட்ட ஹீரோ தான் சீஃப் ஜி ஹஸ்பண்டா கொன்னானா அப்படின்னு கேட்க, அதுக்கு ஹீரோயினும் இப்படி கேட்கறத ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணு, ஃபர்ஸ்ட் சீஃப் ஜி ஹஸ்பண்டுக்கு மான்ஸ்டர் சிம்டம்ஸ் இருந்துச்சு, அவருக்கு எப்போதுல இருந்து இது ஸ்டார்ட் ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு பிளாஷ்பேக்கை காமிக்க, அதுல ஹீரோயினா சீஃப் ஜி ஹஸ்பண்ட் வந்து அட்டாக் பண்ண வரவும் ஹீரோயினும் சீஃப் ஜி ஹஸ்பண்டை ரத்தம் வடிய வடிய சொதக்குன்னு குத்திட்டா. இதெல்லாம் கேட்டு குட்மேன் நீ இது எல்லாருக்கிட்டையும் சொல்ல வேண்டியது தானே, உன்னை தான் எல்லாருமே மான்ஸ்டர்னு சொல்லும்போது கூட சொல்லலையா அப்படின்னு கேட்க, அதுக்கு ஹீரோயின் சீஃப் ஜி எல்லாருக்காகவும் ஸ்டேடியம் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாங்க, அதனால இதெல்லாம் போட்டு ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, அடுத்தது ஃபயர் ஃபைட்டருடைய பொண்ணும் ஃபயர் ஃபைட்டர் கிட்ட போனதும் அவளை பார்த்ததுமே ஃபயர் ஃபைட்டர் மூச்சு விட கஷ்டப்பட்டு I am sorry அப்படின்னு மட்டும் சொல்றாங்க. அப்போ ஃபயர் ஃபைட்டர் வாயிலிருந்து பிளட்லாம் வருது. உடனே ஃபயர் ஃபைட்டருடைய பொண்ணும் அவளுடைய அம்மா கையை ஃபர்ஸ்ட் டைம் பிடிச்சி ஹீரோ கிட்ட வந்து அம்மா இனி சாக மாட்டாங்க, நீ அவளுக்காக அழாத அப்படின்னு சொல்ல, அப்போ தான் ஃபயர் ஃபைட்டருடைய கழுத்தை ஒரு சைடு சரிச்சு உடம்பெல்லாம் கொஞ்சம் மேலே போய் ஒரு மாதிரி பிஹேவ் பண்றாங்க. இப்போ தான் ஹீரோக்கு புரியுது ஃபயர் ஃபைட்டர் பொண்ணு அவங்க அம்மாவை கையை டச் பண்ணதுனால அவங்க இப்போ மான்ஸ்டரா மாறிட்டாங்க. அதுக்குள்ள ஃபயர் ஃபைட்டரும் அங்கிருந்து கிளம்பி கீழே விழ, உடனே ஹீரோவும் கீழே விழுந்து ஃபயர் ஃபைட்டர் பிடிக்க இப்படி ரெண்டு பேருக்கும் ஃபைட் நடக்குது. இதுல ஹீரோக்கு ரொம்ப அடிபடுது. அப்போ ஹீரோவுக்கு ஃபயர் ஃபைட்டருடைய மெமரிலாம் வரவும் அதை பார்த்துட்டு அதுல ஃபயர் ஃபைட்டர் ஹாப்பியா இல்லாம இருக்கிறாங்க, எல்லா மான்ஸ்டரும் சாகணும்னு நினைக்கிறாங்க. உடனே ஹீரோ ஃபயர் ஃபைட்டரை அதுக்குள்ள பிடிச்சு தள்ளி விட்டுறான். அடுத்தது குட்மேன் ஹீரோயின் கிட்ட வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா, ஸோ நான் கிளம்பணும், ஷெல்டர்ல இருக்கிறவங்களுக்கு எதுவும் சொல்லணுமா அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு ஹீரோயின் அதெல்லாம் எதுவும் வேண்டான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ அப்படியே சீன் கட்டாக கார்டியன்ஸ் வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு அதுல இருந்து ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிக்கவும் அவருக்கு மயக்கமே வர்ற மாதிரி இருக்குது. உடனே சுட்டி பொண்ணு கார்டியன் கிட்ட சாரின்ற மாதிரி சொல்லிட்டு அவரை அங்க இருக்கிற ரூம்ல வந்து சேஃபா விட்டுட்டு வண்டியை எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கிறா. அடுத்தது இன்னசென்ட் கேர்ள் பின்னாடியே ஃபாலோ பண்ணி பிளாட்டூன் ஆஃபீஸரும் சோல்ஜரும் போக, அதுக்கு இன்னசென்ட் கேர்ள் இது ஐசோலேஷன் ஏரியா, நீங்க தேடுற ஆளு இங்க தான் இருக்காங்க, அப்படின்னு சொல்ல இதை பார்த்து லவர் பாயோடைய ஃப்ரெண்டு அவனை கூப்பிட இப்போ லவர் பாய் கை மட்டுமா வந்து என்னை சேவ் பண்ணுங்க சேவ் பண்ணுங்கன்ற மாதிரி கத்துறான். இதை பார்த்து லவர் பாய் ஃப்ரெண்டு அதை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்க பட் முடியலை. அப்போ பிளாட்டன் ஆஃபீஸர் இதை எப்படி ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு இன்னசென்ட் கேர்ள் பின்னாடியே ஃபாலோ பண்றாரு. அப்படியே சீன் கட்டாக லவர் பாய் சோல்ஜர் கிட்ட மெடிசனை கொடுத்து இதை என்னுடைய லவர் கிட்ட கொடுத்துங்க, நான் அவகிட்ட சாரி கேட்டேன்ற மாதிரியும் சொல்லு, இனி அவளை பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியலன்ற மாதிரி சொல்றான். அதுக்கு சோல்ஜரும் இடியட் மாதிரி பேசாத, பிளாட்டன் ஆஃபீஸர் உன்னை எப்படியாச்சும் இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுவாரு அப்படின்னு சொல்றான். அடுத்தது பிளாட்டன் ஆஃபீஸர் வில்லனை போய் பார்க்க போகவும் பிளாட்டன் ஆஃபீஸரும் இங்க என்ன நடக்குது, ஏன் எங்களுடைய சோல்ஜரை லாக் பண்ணி வச்சிருக்கீங்க, அவனை விடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு வில்லனும் அதை ஓப்பன் பண்ணலாம் அலோ கிடையாது, சிம்டம்ஸ் இருக்கிறவங்கள ஐசோலேஷன் ஏரியால வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அப்படியே சீன் கட் பண்ணா சோல்ஜர்ஸை வில்லன் வந்து லாக் பண்ணிட்டு போயிருப்பான் இல்லையா, ஒரு மான்ஸ்டர் சப்பமுக்கு சோல்ஜரை தூக்கி கொலை பண்ணிடுது. இதை பார்த்து சோல்ஜரும் ஷாக்காக அடுத்ததா பிளாட்டன் ஆஃபீஸர் வில்லனை ஷூட் பண்ண போக அப்போ இவ்வளோ நேரம் சைலண்டா இருந்த இன்னசென்ட் கேர்ள் இப்போ மான்ஸ்டர் ஆகி பிளாட்டன் ஆஃபீஸரை பிடிச்சி தள்ளி விடுறா. அப்படியே சீன் கட் பண்ணா ஹீரோயினை ஹீரோ வந்து பார்க்க போறா. அப்போ ஹீரோ ஹீரோயினை ஒரு மாதிரி லுக் விட்டுட்டு ஹீரோயின் கிட்ட வரவும் இதை பார்த்து ஹீரோயின் டவுட் பட்டு கையில ஒரு வெப்பனை எடுத்து ரெடியா வச்சு ஹீரோடைய நேமை சொல்லி கூப்பிட அதுக்கு ஹீரோ அவனுக்கு தான் அடிபட்டிருக்குதுல்ல, அவன் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்ல அதுக்கு ஹீரோயின் நீ அவனை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிற, நீ ரியல் கிடையாது, அவன்கிட்ட இருந்து நீ போ ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்ல அதுக்கு ஹீரோ வந்து அவன் ரொம்பவே வீக்கா இருக்கிறான், ஸோ நான் அவன்கிட்ட இல்லாட்டி அவன் இன்னுமே வீக் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட வர ஹீரோயினும் வெப்பனை ரெடியா வச்சுட்டு ஹீரோ வர வர ஹீரோ கிட்ட இருந்து பின்னாடி போறா. அது போக ஹீரோயின் ஹீரோ கண்ணு சேஞ்ச் ஆயிருக்கிறத பார்த்து என்ன பண்ற அப்படின்னு கேட்க அதுக்கு ஹீரோவும் தெரியல அப்படின்னு சொல்லி இன்னும் ஹீரோயின் கிட்ட வர அப்படியே சீன் கட் ஆகுது. அடுத்தது சயின்டிஸ்ட் எம் ஹெச் ஒன்னு அதுல போட்டிருக்கிறத பாக்குறாரு. அப்போ கேங்ஸ்டர் வந்து நீ கண்டிப்பா இங்க வருவேன்னு எனக்கு தெரியும், எங்கேயும் போய் சாகாம இங்க கரெக்டா வந்திருக்கேன்ற மாதிரி சொல்றேன். இதை கேட்டு சயின்டிஸ்ட் நீ யாருன்னு எனக்கு தெரியலன்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு கேங்ஸ்டர் என்ன தெரியலையா, நான் தான் உன்னுடைய ஃபர்ஸ்ட் டெஸ்ட் சப்ஜெக்ட், என் மேல தானே நீ ஃபர்ஸ்ட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருந்த அப்படின்னு சொல்லி அங்க ஒரு கண்ணாடிக்குள்ள இருக்கிற ஃபர்ஸ்ட் டெஸ்ட் சப்ஜெக்ட் ஃபயர் ஃபைட்டருடைய பாடியை இருக்கிற இடத்துல கேங்ஸ்டர் ஒரு ஹோல் போட்டு சயின்டிஸ்ட் இங்க இருந்து ஓடாம ஹாய் சொல்லுங்க அப்படின்னு டெஸ்ட் சப்ஜெக்டை காமிக்க அதுல இருந்து தண்ணியும் லீக் ஆக்கி அது எல்லாமே சயின்டிஸ்ட் மேலேயா தெரிக்குது. ஸோ இதுதான் எம்ஹெச் ஒன் உன்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்ல அடுத்து ஒரு மான்ஸ்டர் கூட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்து ஒரு ஹியூமனா தான் அதுக்குள்ள இருந்து வருது. ஸோ அது யாருன்னு பார்த்தா ஹீரோயினுடைய அண்ணன் தான். அவன் அப்படியே எந்திரிச்சு வெளியில வர்ற மாதிரி காமிச்சு இந்த சீசன் டூவை முடிக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக நம்ம சேனலில் நிறைய ப்ராப்ளம் போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அதனாலேயே இதுக்கு முன்னாடி ஒரு சீரீஸ் போட்டோம்ல, அதான் இந்த ஸ்ட்ராங் கேர்ள் நம்சூன். ஸோ அந்த வீடியோ எல்லாத்தையுமே மொத்தமாக தூக்கிட்டாங்க. ஸோ அதனால தான் என்னால் ஒரு மாதமாக வீடியோ போட முடியலை. ஸோ இந்த சீரீஸுமே பாதியில் மாட்டிக்கிச்சு. ஸோ அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் போடுற மாதிரியான சுச்சுவேஷன் வந்துச்சு. அதனால தான் மிச்சம் இருக்கிற எபிசோடை வந்து நான் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிட்டேன். ஸோ இனிமேல் பார்ப்போம், இனிமேலாவது நல்லது நடக்கணுன்றதை வேண்டிப்போம். ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனை வந்து கொடுத்துட்ருக்குறாங்க ப்ரொடக்ஷன் சைடில் இருந்து. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நானும் இனிமேல் தொடர்ந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்தீங்கல்ல, அதுதான் இனிமேல் இந்த சேனலை தாங்கி பிடிச்சிட்டு இருக்குது. ஸோ இனிமேலும் கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. ஒரு சூப்பரான சீரீஸோட நம்ம கம்பேக் கொடுக்கலாம். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.